இரண்டென்றான் இரண்டும் ஒன்றென்றான், ஒன்றென்றும் இல்லை என்றான் மறுதறியிலேயே என்ற நிலை பெறுக. எல்லாம் உனது செயல் என்றெண்ணும் எண்ணமும் நீ அறியாத எமக்குள்ளதோ ஐயா பராபரன் என ஆறுக. படிப்பற்று கேள்வியற்று பற்றற்று நெஞ்சம் துடிப்பவர்க்கென்ற சுகங்கான் பராபரன் என சுகம் பெற ஆசி புரிகின்றோம்.
ஆணோ பெண்ணோ உலகத்தில் பிறந்து வளர்ந்த எவராயினும் முதலில் பகவானை தெரிந்து கொள்கிறோமா, குருவை தெரிந்து கொள்கிறோமா? ஆணோ பெண்ணோ எப்படி? கொஞ்சம் விவரம் தெரியுது, பக்தி பண்ணணும், ஞானத்துக்கு அப்புறம் பார்ப்போம். காமிய பக்தியா இருந்தாலும் சரி, பகவான் நம்பினா தான் பக்தி பண்ண முடியும். பகவான் மேல எப்படி நம்பிக்கை ஏற்படுது? தீர்த்தம், மூர்த்தி, ஸ்தலம் என்று சொல்லி இந்த மூன்று நிலைகளில் அர்ச்சாவதார மூர்த்தியாக பகவான் வழங்குகிறான். இந்த உலகத்தை எங்கெங்க ஒத்தாத ஜீவன் மற்ற இடங்கள் சொல்ல முடியாது. இந்த பாரத பூமி தான் சொல்ல முடியும். மற்ற வெளி உலகங்களை பற்றி மேலை நாடுகளையோ மேற்கத்திய அவருக்கு ரஷ்யா, அமெரிக்கா போன்ற நாடுகளையோ சொல்ல முடியாது. தீர்த்த மூர்த்தி ஸ்தலம் பார்க்க முடியாது. எப்படி கோயிலை கட்டி கேட்பாங்க, இந்த ஆகம முறைப்படி செய்யக்கூடிய இது கிடையாது. இந்த தீர்த்த மூர்த்தி ஸ்தலம் இது மூணையும் வச்சிருக்கப்பட்ட உள்ளிருக்கப்பட்ட கருவறையில் இருக்கப்பட்ட மூர்த்தி இருபது நாமரூபத்தை கொண்டு வச்சிருக்கிறாங்க மகான்கள். அதற்கு மகான்களே இருந்து பூஜை பண்ணவும், அதுக்கு அபிஷேகம் பண்ணவும், அதை விளக்க பண்ணவும், அதுக்கு இந்த ஸ்தல வரலாறையும், இந்த சுவாமியினுடைய மகிமை பிரபாவங்களையும் அவர் செய்த அதிசயங்களையும் விலைக்கு எழுதி சில புத்தகமாக வெளியிட்டு அதை விநியோகம் பண்ணி வாக்கு மூலமாக தெரியப்படுத்தியும் வரி வடிவமாக எழுதி தெரியப்படுத்தியும் விளங்க பண்ணும்போது அந்த மூர்த்தி தான் நமக்கு பிரதானமாக தெரியுது.
இந்த மூர்த்தி விளங்க பண்ணக்கூடிய மகாத்மாக்கள் குருமார வர்றான். ஆத்ம ஞானத்தை பற்றி பேசுறேன். இப்ப சாதாரண பக்தி பற்றியும் ஒழுக்கத்தை பற்றியும் நம்ம பேசுகிறோம். அப்படி வரக்கூடிய மகாத்மாக்கள் புராண கதைகளையும் இதிகாச கதைகளையும் பக்த கதைகளையும் ஆழ்வார்கள் நாயன்மார்கள் நம்முடைய சத்சங்கங்களிலும் சில அனுபவ அவங்க என்ன அனுபவிச்சாங்களோ அந்த அனுபவ வாசகங்களை நாம் கிரகித்துக் கொண்டு அதை வாக்கு மூலமாகவோ இந்த வரி மூலமாகவோ பிரச்சனை தெரியப்படுத்தி அவங்க பக்தியை ஊட்டுறாங்க. அப்படி ஊட்டப்பட்டவர் தான் குருமார் பெரும்பாலும். மந்திரபூர்வமாகவும் நாம தியானம் மூலமாகவும் செயல்படுத்த முடியும். அப்படி செயல்படுத்தும் போது ஆரம்பத்தில் இருக்கிறாங்கன்னா அவங்க சாமானிய குருங்கிற மாதிரி வச்சுக்கிறாங்க. சத்குருன்னு சொல்லக்கூடியவர் அத்வைதத்தை உணர்த்தக்கூடியவர் தான் சத்குருன்னு சொல்லக்கூடியவர். இப்போ சாமானிய குரு தான் ஆரம்பத்துக்கு உலகத்துக்கு தேவை, நம்முடைய வாழ்க்கைக்கு தேவை, நம்முடைய குடும்பம் நிலம் பெற வேண்டும், சிரம் பெற வேண்டும், சிரமமில்லாமல் இருக்க வேண்டும், துன்பங்கள் அதிகமாக பற்றாமல் இருக்க வேண்டும்ங்கிறதுக்காக இந்த மூர்த்தி பற்றி பிடிச்சாதான் முடியும். அப்படி பற்றி பிடிக்கும்போது அதுக்கும் கண்டிப்பாக குரு தேவை. அந்த குரு சாஸ்திர சம்பிரதாயப்படி வேத சம்பிரதாயப்படி கற்று அவர்கள் நிறைய தெரிஞ்சு தானும் கொஞ்சம் அனுபவித்து அனுபவத்தை வாக்கு மூலமாக தெரியப்படுத்தியும் வரி மூலமாக தெரியப்படுத்தியும் எல்லாருக்கும் பரப்புறாங்க அந்த குருமார்கள். இப்போ அவங்க சொல்ல போது நமக்கு புராண கதைகள் தெரியுது, இதிகாச கதைகள் தெரியுது, பக்த கதைகள் எல்லாம் தெரியுதான் தெரியுது. அவங்க சொல்லிதான் தெரியாது. இல்லை, நாம் சிரமப்பட்டு அப்படிப்பட்ட புத்தகங்களை வாங்கணும், படிக்கணும், உள்கட்டு புரிஞ்சுக்கணும். நாம் படித்து விவரம் தெரிஞ்சு அதை கற்றுப்படுவதற்கு அது காலாமிரமாகும். இது ஒரு மகாத்மா தெரிஞ்சு அனுபவிச்சு அவர் ஒரு வாக்கு மூலம் வந்ததுன்னா எளிமையான முறையில் கிடைக்கும். நாம கற்றுக்கொள்வதை விட ஒரு குரு மூலமாக கற்றுக்கொண்டோமானால் அது எளிதில் உள்ளதில் பதியும், காலதாமதம் ஆகாது. நாம சிறந்த விட படித்து தெரிஞ்சு என்ன எந்த மூர்த்தி எங்கே இருந்தார், எந்த மூர்த்தி எப்படி அவதாரம் பண்ணார், ஒரு தன்மை என்ன விளக்கம் பூரா தெரிஞ்சு முடியாது நம்ம ஆகி போயிடும். அப்போ அதை உணர்ந்த அந்த மகாத்மாக்கள் சொல்லும்போது தான் நமக்கு சத்சங்கத்திற்கும் பிடிக்க முடியும், அனுபவத்தையும் பெற முடியும்.
இப்போ அப்படி வரும்போது வழிகாட்டின்னு சொல்லும்போது சாமானிய குருவை தான் முதல்ல இப்படி பற்ற வேண்டியது. ஒழுக்கம், பக்தி, நிஷ்காமிய பக்தி, நிஷ்காமிய கர்மா, இதன் மூலமாக முதிர்ச்சி அடைஞ்சிட்டோம்னா அப்புறம் அத்வைதத்துக்கு போகிற வழி கிடைக்கும். இந்த நிஷ்காமிய கர்மா, நிஷ்காமிய பக்தி பண்ணி சர்வ அர்ப்பணம் பண்ணி ஓரளவு ஒரு குரு மூலமாக தெரிந்து கொண்டு ஒரு பகவான் நாம் சரண் போகாதபடி அத்வைதத்துக்கு போக முடியாது. இந்த பகவான் அடையிற பரியந்தம், அவரை பற்றி தெரிஞ்சு கொண்ட பரியந்தம் கண்டிப்பாக சாமானிய குரு தேவை. அவங்க சொல்லிக் கொடுக்க வாசகம், வரி வடிவம் கண்டிப்பாக தேவை. அதன் மூலமாக தெரிஞ்சு கொண்டாதான் அந்த பகவான் எங்கே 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 இருக்கிறான், எப்படி இருக்கிறான், எப்படி அழைக்கலாம்ங்கிற விஷயம்லாம் கண்டிப்பாக அவர் மூலமாக தான் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ தெரிஞ்சு அதுக்கப்புறம் தான் நம்ம அத்வைதத்துக்கு போக முடியும். எங்கும் நீக்கம் தெரிந்திருக்கப்பட்ட கால பரம்னு ஒன்று உண்டு, பிரம்மம்னு உண்டு, அது சர்வ வியாபகமாக இருக்கிறது, சர்வ சாட்சியாக இருக்கிறது. இந்த விவரம் தான் தெரியுதுலாம் இந்த சாமானிய குருட்ட பாடம் கேட்டு ஒரு நிலையை பெற்றதுக்கு அப்புறம் தான் அந்த இது புரியும். இங்கே பாடம் கேட்கலே உடனே நேரே அத்வைத குருக்கிட்ட போயிட்டோம்னா ஒன்றுமே இருக்காது, அனுமதி பெற முடியாது. இப்போ அந்த அத்வைத குருன்னு சொல்லக்கூடியவரே சாமானிய குரு நிறைய தான் வந்தவர் தான். ஒரு அம்மா அப்பா ஒரு தாயுடைய கர்ப்பத்திலேருந்து வந்து அவரும் படித்து பல ஒரு குடும்பத்தனாகியோ இல்லை ஆரம்பத்திலே பிரம்மச்சரிய சன்னியாசிங்கிற மறுபடி கேட்டு எப்படியோ வேதத்தை கற்று சாஸ்திரங்களை கற்று அது கற்றுக் கொடுக்கறது பாடுபட்டு கற்றுக்கொண்டு அனுபவத்தை பெற்றதுக்கு அப்புறம் தான் அத்வைதத்துக்கு அவருக்கும் அனுபவம் படிப்படியாக அனுபவம் கிடைக்குது. இப்போ அவர் அப்படி அனுபவம் பெற்றவர் தான் பெரும்பாலும் வழிகாட்ட முடியும். சாமானிய குருவாக இருந்து அத்வைத குருவாக சேர்த்தியாகி அதில் இருந்து கொண்டு தான் நமக்கு வழிகாட்ட முடியும். அவரே சாமானிய குருவை தாண்டலைன்னா அவரால் வழிகாட்ட முடியாது. பக்தியோடு சரி. பகவானை எந்த அளவுக்கு பூஜை பண்றோமோ, எந்த அளவுக்கு நம்ம அபிஷேக ஆராதனை பண்றோமோ, உருகி வேண்டமோ, அந்த அளவுக்கு நமக்கு உள்ளத்தை பண்படுத்தும் அந்த பக்தி. இந்த பக்தி பண்படுத்தினா தான் அந்த அத்வைத ஞானமானது நமக்கு சிரமமா நிற்கும். பக்தி பண்படவில்லை, அத்வைத ஞானம் ஸ்திரப்படவே கூடாது. கற்றுக்கொள்ள வாயனமாக தான் இருக்கும் பெரும்பாலும். இப்ப இந்த பக்தி இப்ப சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, பகவான் முக்கியமா பக்தி அது முதல்ல முந்தியதா குரு முந்தியதாங்கிற பார்க்கணுமா இல்லை? யார் முந்தியன்னு தெரியுது?
ஏதோ நாம ஒரு பகவான் அவனை தெரிஞ்சுக்கிறது நன்மையா, இது ஆரம்பத்திலே குருவை பற்றி கொண்டு போய் அந்த நிலையை வரிசையா பற்றி கொண்டு நல்லதா?
முந்தியவர் வந்து பகவான் தான் குருதேவா. ஆனா அதை அந்த முந்தியதை வந்து அறிஞ்சுக்கிறதுக்கு அந்த சாமானிய குரு அவசியமா தேவை. அவர் மூலமா தான் அவர் அடைய முடியும்.
அவர் அது என்ன முதல்ல அந்த ஒழுக்கத்தை கட்டுப்பாடை தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக சாமானிய அவசியம் தேவைப்படுது. ஆனால் அப்படி தேவைப்பட்டாலும் கூட பகவானை பற்றி தெரிஞ்சுக்கிறது முதல்ல முக்கியம். நிஷ்காமிய கர்மா நிஷ்காமிய பக்தின்னு வருது. காமிய பக்தி இல்லை, காமிய கர்மா இல்லை. அப்படி இருந்தால் பக்தி ஆகாது, வியாபாரம் ஆகி போகும். நிஷ்காமியமா பண்றதா இருந்தா முதல்ல இந்த தீர்த்த மூர்த்தி ஸ்தலங்கள் மட்டும் தெரிஞ்சுக்கணும். முதல்ல நமக்குன்னு உபாசன மூர்த்தி கண்டிப்பா ஒரு மூர்த்தி உள்ளத்துல குடிகொண்டிருக்கிறான். முருகனோ விநாயகனோ ராமனோ கிருஷ்ணனோ எவனோ குடியிருக்கிறான். அவன் நம்ம இந்த அர்ச்சாவதார மூர்த்தியாக வெளியே சுவாமி தரிசனம் பண்ணும்போது உள்ளிருக்க மூட்டை மூர்த்தி பிரகாசிப்பான். அந்த பிரகாசிக்கிறதுனால நமக்கு எந்த மூர்த்தி வேணுமோ அந்த மூர்த்தி தான் எழுதிட்டு போவோம். அப்ப ஏதாவது மூர்த்தி கண்டிப்பா தேவை. அந்த மூர்த்தியை பிடிச்சு விடணும்னா அந்த மூர்த்தியோட கிருபையினால குரு கிடைக்கிறது. பிறகு ஒரு ஊருக்கு கோயிலாத வீடு ஊர் கிடையாது. ஒவ்வொரு ஊருக்கும் ஏகப்பட்ட கோயில் இருக்குது. இருந்தாலும் சத்துவகுண மூர்த்தியை மாத்திரம் நாம் ஏற்றுக்கொண்டு அந்த மூர்த்தியை மட்டும் பற்றி கொண்டோம்னால் அவர் மூலமாக குரு கண்டிப்பாக கிடைக்கிறார். அவரை பற்றி விளக்கி சொல்லவும் அந்த மாதிரி வழிகாட்டி கொடுக்கவும் குரு அப்புறம் கிடைக்கிறார். பகவானுக்கு கிருபை பெறாதபடி குரு கிருபை சாமானியம் கிடைக்க முடியாது. ஆனால் இந்த குருவோட கிருபை பெறாதபடி பகவானை முழுமையாக உணர்ந்து அத்வைதத்துக்கு போக முடியாது. என்னதான் இருந்தாலும் சரி, பகவான் கிருபை கடும் முதல்ல தேவைப்படுது. ஏன் பகவான் கிருபை தேவைப்படுதுங்கிற மாதிரி வலியுறுத்தி சொல்றாங்கன்னா, வினை உடம்பு இது வினை விதி, இந்த உடம்பு தாங்கி வந்துட்டோம். இந்த உடம்பால் என்னென்ன செய்யணும் எப்படி இருக்கணுங்கிற மாதிரி விதிமுறை தெரியாது. விதிகாணும் உடம்பு அப்படிம்பாங்க. விதியால் வந்ததே உடம்பை தவிர விதி இல்லாத உடம்பு கிடையாது. அப்ப விதியால் வந்த உடம்பை எப்படி நடத்த வேண்டும், எப்படி பழக்கப்பட்ட வேண்டும், என்னென்ன சாதனை பண்ண வேண்டும், இந்த முறையில பூரா குரு மூலமா தான் தெரிஞ்சுக்கணும். இந்த குரு மூலமா தெரிஞ்சு கொள்வதை விட பகவானை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப சிரேஷ்டம். ஒரு சத்துவகுண மூர்த்தியா இருக்கப்பட்ட பகவான் நம்பி முழுமையா சரண் புகுந்தா தான் அவங்களால குரு கிடைக்கிறது ரொம்ப அது ரொம்ப சிரேஷ்டமா இருக்கும். சீக்கிரம் நமக்கு வழிகாட்டி ஒரு சிரமமாக அமையும்.
ஏன்னா பகவானுடைய சுழற்சியில தான் பிரபஞ்சமே ஆடுது, உலகமே ஆடுது. எல்லா ஜீவர்களும் அந்த அந்த மாயா சுழற்சிக்குள்ள இருக்கிறாங்க. அப்ப இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா நம்ம பகவான் தான் முக்கியமாக தெரியுது. ஆனால் அவனை பிறகு உண்மையாக தெரிஞ்சுக்க தெரியலே, அது கண்டிப்பாக குரு தேவை. குரு தேவைன்னாலும் கூட பகவானை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா தான் அவன் நல்லது. முதல்ல ஆரம்பத்தில் அவனை தெரிஞ்சுக்கிறதுக்கு நிஷ்காமிய பக்தி, நிஷ்காமிய கர்மா ரெண்டையும் முறைப்படி குரு மூலமாக எப்படி செய்யணும் இந்த மாதிரி ஒரு உலகத்தை தெரிஞ்சு கொண்டு பகவான் இணக்க வச்சுட்டோம்னா இந்த குரு அங்கே வழிகாட்டியா இருந்து கொண்டு அங்கே சேர்த்துடுவார், பகவான் சேர்த்துடுவார். இவரே சத்குருவாக மாறினாலும் மாறலாம். அந்த மாதிரி இருக்கப்பட்டவர் சாமானிய குருவை கூட வழிகாட்டவும் முடியும். இப்போ சத்குருவை பகவான் அடையக்கூடிய சூழ்நிலை உருவாயிட்டான்னா அவன் அதுக்கு மேலே கொண்டு போறதுக்கு அவரால் முடியும். முதல்ல சுட்டி காட்ட மாட்டார். அதுவே வேதம், சாஸ்திரம், ஒழுங்கு கட்டுப்பாடு இதெல்லாம் தான் அவர் கற்றுக் கொடுப்பார் முதல்ல. அப்புறம் தேர்ச்சியாகி பகவானை பற்றி தெரிஞ்சு பகவானோடு எப்படி ஐக்கியமாக ஆக வேண்டும், எதை விடணும், எதை பற்றணும், பகவானோடு எப்படி உரையாடணும், எப்படி உறவாடணுங்கிற உலகம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் பெரும்பாலும் இவன் அதுக்கு அது அந்த பகவானை நாம இருக்கிறவங்க உணர்வு அப்பதான் வருது. அதுக்கு மேல சொன்னா யாரும் புரிஞ்சுக்க முடியாது. அது எப்படி பகவான் எவ்வளவு சக்திவான், எவ்வளவு வலிமை உள்ளவன், பிரபஞ்சம் கூட உண்டா, ஒரு நொடியில் உண்டாக்குறான், நொடியில காக்கிறான், நொடியில் அழிக்கிறான். அவ்வளவு வலிமை உள்ளவனுக்கும் நாமும் எப்படி உண்டாக முடியுங்கிற மாதிரி பயம்தான் உண்டாகும். முதல்ல அது ஏற்றுக்க முடியாது. அப்போ சாமானிய குருவானவர் கட்டுப்பாடு ஒழுக்குமுறைகளை கற்றுக் கொடுக்கும்போது இதுல படிப்படியாக அனுபவத்தை பெற்று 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 வந்தாற்றா அந்த பகவான் நாம் ஆக முடியும் என்ற சிறத்தன்மை பெற முடியும். என்றைக்கு பகவான் ஆகக்கூடிய சிறத்தன்மை நமக்கு ஏற்பட்டு போச்சு, அப்புறம் அதுவே நமக்கு இந்த உள்ளங்க நெல்லிக்கு இருப்பான. இந்த பகவானை தெரிஞ்சுக்காத நிலையில தான் பெரும்பாலும் நம்ம அத்வைதத்துக்கு போனா தான் தெரிஞ்சுக்கிறது கடினம். கண்ணகடி காட்டாட விட மாதிரி இருக்கும். ஆரம்பத்தில் குரு தேவை. ஆனால் பகவான் மூலமா வந்தால் தான் குரு சிறப்படும்,
அடிப்படையாவே ஒருத்தர் வந்து பகவான் மேல ஃபர்ஸ்ட் ஒரு பிரேமை ஏற்படுது. ஏற்படுறதுனாலதான் அவரை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணும்னு ஒரு அந்த மேலும் மேலும் அப்ப இறைவனை பத்தி பேசும்போது அன்றா அவர் போய் இழுத்து அவங்களோட ஒட்டி வச்சு ஈர்ப்பு ஏற்படுது.
ஆர்வம் உண்டாகும், ஈர்ப்பு ஏற்படும்.
அது இயல்பாவே பகவானோட கிருபையில அப்படிதான் குருதேவா.
அது வந்து பூர்வ ஜென்ம பூர்வ புண்ணியம் சொல்லலாம். பூர்வ ஜென்ம சுதிரம் சொல்லும்போது தான் நமக்கு அது கிடைக்கும். அந்த ஈர்ப்பு ஏற்பட காரணம் பூர்வ புண்ணிய சுதிரம். அதனால்தான் அந்த பகவான் அடையணுங்கிற மாதிரி ஏக்கம் உண்டாகும். அடைவதற்கு என்ன செய்யணும், என்ன எப்படி தேடணுங்கிற மாதிரி விளக்கம் தெரியாதன்மையினால அது தலைமுறை யாராச்சும் காட்டேங்கிற பகவான் தான் வேண்டுவான். அப்ப அதே பகவானானவன் ஒரு குருவை காட்டுவான், அந்த குருவா வருவான். வந்து உனக்கு எப்படி கொண்டு போகணுமோ கொண்டு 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 சேர்த்து தான் கொண்டு போய். அந்த ஆரம்பத்தில் பக்திங்கிறத சிரேஷ்டமா தெரியுது. பக்தினா பகவானை பற்றி விளக்கம் தெரிஞ்சுக்கணும் முதல்ல.
இந்த கலியுகத்தில் பெரும்பாலும் இந்த பகவானை பற்றி கூட விளக்கம் தெரிய மாட்டேங்கிறாங்க. என்ன கடவுள்னா இந்த சிறு தெய்வங்கள், காவல் தெய்வங்கள் இருக்கு இல்லையா, இதுகள் நின்றுக்கிறாங்க, நின்றுட்டு இதை விட்டு மேல ஒரு படி கூட மேலே ஏற மாட்டேங்கிறாங்க. அப்படிதான் இருக்கிற இந்த கலியுகத்துக்கு. இந்த சிறு தெய்வத்தை விட்டு கொஞ்சம் கூட மேல முருகனையோ விநாயகனையோ அப்படி பார்க்க போறதுக்கு அவங்களால துணி தர மாட்டேங்க. ஏன்னா இதுதான் உடனே உடனே அப்பக்கப்ப கைகளை பலனை கொடுக்குது. அந்த நம்பிக்கையில இதைத்தான் பிடிக்கிறாங்க. இது பிடிச்சி போகும்போது பெரும்பாலும் பக்தி ஆகாது, வியாபாரமாக தான் இருக்கும். நீ ஆரம்பத்திலே முருகனையோ விநாயகனையோ சிவனையோ இப்படி பற்றி கொண்டு போனோம்னா இயல்பாக நமக்கு சத்துகுணம் கை கொடுக்கும். அதனால அந்த ஒழுக்க நெறிமுறைகள் நமக்கு ஈடுபாடாகும். ஏன்னா பகவான் கிட்ட பெற்றுக் கொண்டோமானால் சத்சங்கத்தை நமக்கு எப்படி அணுகி போகணும், எந்த சத்சங்கத்தை சேரலாம், எதை சேரக்கூடாது, இந்த விதிமுறைகள்லாம் பகவான் உணர்த்திடுறான். இந்த புண்ணிய பாவத்தை வச்சு அதை உணர்த்திடுறான். உணர்த்ததுனால பெரும்பாலும் நமக்கு எங்க போனாலும் நமக்கு வழி உண்மையான அந்த ஸ்திரமான வழி கிடைக்குங்கிறது பிரத்யட்சமா தெரியும். இது நாம போய் முண்டி அடிச்சு போய் அந்த அது நல்லா இருக்கும் இது நல்லா இருக்கும்னு தேவைப்பட்டோம்னா கண்டிப்பா மயக்கத்தை தான் விடுவோம். இதே நிலை கண்டு நம்ம நிற்க முடியாது. அவன் சார்பில் விட்டுட்டோம்னா நீ பார்த்துக்கே, நீயே கிடைத்தேற்றது நீதாங்கிற மாதிரி விட்டாச்சுன்னா அவன் எந்த அளவு வழிகாட்ட முடியுமோ அந்த குருவை காட்டி அந்த சத்தங்கத்தின் மூலமாக கொண்டு போயிடலாம் பகவான். ஏன்னா அவனுடைய உலகம் அவனுடைய இயக்கம், அதனால அப்படி இருக்கிறனால அவன் தான் அது கரெக்டாக இருக்கிறான். இது என்ன, இது குழந்தை, இது என்ன பண்ண முடியும்? வழிகாட்டுறதுக்காக கண்டிப்பாக ஒரு சத்துகுண மூர்த்தியை உருகி வேணும்னா தான் அந்த பாதை கிடைக்குது, இல்லாட்ட பாதை கிடையாது.
இது அந்த பக்தியில வந்து ஏற்படக்கூடிய ஒரு இது பகவானோட ஒன்றுதல் அந்த இதெல்லாம் வந்து அது ரொம்ப ஆனந்தமா இருக்கிற மாதிரி இருக்கு. இது வந்து இதை விட அதிகமா ஞானத்துல இருக்குமா குருதேவா? ஞானத்துல ஒண்ணுமே இருக்காதுன்னு சொல்றதா?
ஞானத்துல இது
இல்ல அது
ஞானம் நல்ல சுவை, அதை வச்சு ஞாபகம் இல்லை. பழமோ ஒரு மதுரமான ஒரு வஸ்துவோ கண்ணால் பார்க்கும்போது அந்த பழம் தெரியும், அந்த மதுரமான வஸ்துக்கள் தெரியும். அதை வச்சு பகவானாக கற்பனை பண்ணி கற்பனை பாவனையாக மாற்றி அதை நம்ம அனுபவிக்கலாம். எப்படி தான் தொடலாம், பார்க்கலாம், ஒருவர் கொடுக்கலாம், ஒருத்தர் வாங்கலாம். இது பக்தி. அதை சாப்பிட்டாச்சுன்னா யாரு கொடுக்க முடியும்? யாருக்கு வாங்க முடியும்? அந்த சுவையை யாருக்கு சொல்ல முடியும்?
மதுரமான பொருளோ சுவையான பழமோ சுவைச்சாச்சுன்னா அந்த பழம் இருக்குமா? அந்த பொருள் இருக்குமா? அப்படி பொருள் இல்லாமல் போவது ஞானம். அதை பற்றி யாரு சொல்லுவோம்? ஆனா முருகனை பற்றியோ விநாயகனை பற்றியோ சிவனை பற்றியோ கண்ணனை பற்றியோ ராமனை பற்றி பேசும்போது அவங்களுடைய சட்டங்களை பூரா வந்துடுது. ஏன்னா மகான்கள் எழுதி கொடுத்துருக்குறாங்க நமக்கு. அந்த வழியில போகணுங்கிற மாதிரி எப்படி நம்ம அனுபவிக்கணுமோ அந்த வழியை பூரா நமக்கு வரி மூலமாகவும் வாக்கு மூலம் கொடுத்துக்கிறாங்க. அப்ப அதை தெரிஞ்சுக்கிற தன்மையால பெரும்பாலும் இந்த மூர்த்தி இப்படித்தான் வணங்கி போகணும், எப்படி வணங்கணும், எப்படி காமம் இல்லாதபடி சர்வார்ப்பணமாக எப்படி காமியமாக பண்ணணுங்கிறது விளக்கம் அப்பதான் தெரியுது. ஆனா அந்த நாமா சொல்லும்போது ஒரு உருக்கம், உள்ளத்துல ஒரு குலைவு, ஒரு நெகிழ்வு, நம்ம அறியாமலே மயிர்கூச்செறிதல், புலகாங்கிதம் அடைதல் இது ஏற்படும். ஏற்படும் போதே அவன் பக்குவான்மான்னு சொல்ல முடியும், ஆணோ பெண்ணோ. இது இந்த அறிகுறி இல்லாதபடி வெறுமனே பக்தி பண்ணான்னா அது வந்து உபச்சார பக்தி, வியாபார பக்தி, விளம்பர பக்தி. நமக்குள்ளாகவே ஒரு உணர்வு அப்படி பொங்கி எழும். கண்கள் தன்படியே கண்ணீர் பணிச்சு நிற்கும். அவன் புகழை பற்றியோ பையனை பாடும்போது கூட நான் குளறும், சரியா பாட முடியாது, சரியா பேச முடியாது, அந்த அளவுக்கு நான் தழுதல் இருக்கும். ஆனா இது நடக்கிறது பூர்வ சுகிருதம் கண்டிப்பா இருக்கணும், அதனால முடியாது. பல கோடி ஜென்ம சுகிருதமானது புண்ணியமானது தர்மமா மாறி இந்த ஜென்மால பலம் கொடுக்கணும். அது கொடுக்கப்பட்டவரை இந்த இந்த சபைக்கு வர முடியும். தர்மமா மாறலே ஒரு புண்ணியமாக இருந்ததுன்னா ஏகப்பட்ட புண்ணியம் இருந்தது, ஏகப்பட்ட மற்ற சமாஜத்தை சேர முடியும். சேர்ந்து அந்த வழிமுறை தெரிஞ்சு கொண்டு அதையும் மேலே போகலாம், சொர்க்கத்துக்கு போகலாம், பரமத்துக்கு போகலாம். தன்னை அறியும் அறிவை அறிவது முடியாத காரியம். அது சொல்ல இயலாது, விளக்க இயலாது. சுவை, நாம் சுவையாக இருப்போம். அந்த சுவை யார்கிட்ட பகிர்ந்துக்க முடியும்? ஆனால் பகவானை பற்றி பேசும்போது நிறைய விளக்கம் கொடுக்கலாம். இந்த பக்தாளுக்கு இப்படி அனுகிரகம் பண்ணா, இந்த பக்தாளுக்கு இப்படி வீடு வந்து வேலை பார்த்துருக்கிறான், அன்னைக்கு சேவகனாக இருந்து வேலை பார்த்துருக்கிறான், ஒரு 10 பேரும் 15 பேரும் பணிவிட பண்ணிருக்கிறான், கூப்பிட்டு ஒரு உள்ள வர்றான், இப்படிப்பட்ட அனுகூலமான வார்த்தைகள்லாம் பகவான் தான் உண்டு.
ஞானிகள் மகான்களோட அவதாரங்களே பக்த கோடிகளை கரை சேர்க்கறதுக்காக குருதேவா.
ஞானிகளுடைய அவதாரங்களும் முடியும், பரமும் கருணையோடு இயங்கி வரவும் முடியும்.
பகவானே திரு கர்த்தாக்களை சொல்லாமே, பகவானே அப்படி நாமரூபம் தாங்கி வரவும் முடியும். அது வந்தால் தான் இவங்களை கரை சேர்க்க முடியும். அப்படி அவங்க வரவில்லையானா எதுவும் நடக்காது. வெறும் சாமானிய குரு மாத்திரம் வச்சுட்டோம்னா சொர்க்கத்தோடு சரி, இல்லை கொஞ்சம் மேலே போனோம்னா வைகுண்டம் கைலாயத்தோடு சரி. குரு ஒரு ஸ்தானத்துக்கு வர்றதா இருந்தால் அது பகவானுடைய அவதார சுரூபமாக இருக்கலாம், மகன்களுடைய அவதார சுரூபமாக இருக்கலாம். இந்த பக்குவான்மாவுடைய உள்ள ஒழுக்கம் ஏக்கத்தை அனுசரித்து அது இறங்கி வரவும் செய்யலாம், தாமாக இறங்கி வரவும் செய்யலாம். ஏன்னா அது எங்கிருந்து இறங்கி வரும்போது எங்க சர்வ வியாபகமாக இருக்கு, எல்லா இடம் அது. என்னை உள்ளன்போடு உருகி அழைக்கும் ஒரு பக்தனுக்காக இந்த உலகத்தை வைத்திருக்கிறோம் அப்படிமானே.
இந்த மகான்கள், ஞானிகள், அந்த இது எல்லாம் இந்த அவதாரங்களே வந்து இந்த பக்தர்களை வந்து பக்தி அதிக பக்தியா இருக்கக்கூடிய வழி தெரியாதவங்களை கரை சேர்க்கறதுக்காகவே அவங்களுடைய அவதாரங்களை அப்படிங்கிறதுக்கு தான் கேட்கிறேன்.
கண்டிப்பா அதுதான் வருது. இந்த ஒழுக்க நெறிமுறைகளை கடைபிடிச்சு போறதுக்கு பக்தி தான் மிக முக்கியம். அதுக்கு நாமரூபமுள்ள பகவான் தான் முக்கியம். அவன் அம்சம் பொருந்திய மகான்கள் மகத்துக்கள் அவங்களால் அனுப்பப்பட்ட இல்லை அவர்களே ஆன அவதார புருஷர்கள் கண்டிப்பாக முடியும். இந்த பதமுக்கு சமயப்பட்டது இல்லையே. சொர்க்கம் வந்து கொஞ்சம் இலகாக கிடைக்கக்கூடிய புண்ணியத்தை செய்தால் போதும், தர்மம் தேவையில்லை. இந்த கைலாசம் இருக்கக்கூடிய அந்த பரமுக்தியும் பல காலம் அதில் அனுபவிக்கிறேனே. ஈஸ்வரர் ரெண்டு தூரம் பகவானையும் காணலாம், நமக்கு ஈடு இணையாக இருக்கப்பட்ட மகத்துக்களையும் காணலாம். எல்லாரும் சொல்ல முடியாது. தேவகணங்கள் நம்ம நித்திய சூரியனும் வாங்கிறது. தேவகணங்கள்லாம் சொர்க்கத்தில் இருக்கப்பட்டதான் தேவகணங்கள். பகவானோடு இருக்கக்கூடியவெல்லாம் கைலாயத்திலே உயர்ந்து இருக்கக்கூடிய நித்திய சூரியன்பாங்க. அந்த அவனை ஒத்து அவன் அந்த அந்த சத்தியத்தை ஒத்து இருக்கக்கூடிய மகாத்மாக்கள் அது நம்ம காலம் இருக்கலாம்.
ஆனா அவங்களும் திரும்ப கீழே இறங்கி
கண்டிப்பா அந்த தர்மம் இருக்கிற வரையும் இருக்கலாம். தர்மம் முடிஞ்சு வச்சுன்னா திரும்பி கிளம்பி வரணும். இந்த புலகமோ எந்த புலகமோ இருந்து உலகத்து வாழ்க்கை ஆகணும். வந்து திரும்பியும் தர்மத்தை தேடணும். புண்ணியத்தை தேடினா சொர்க்கம் தான் போக முடியும்.
இந்த அசைக்க முடியாத நம்பிக்கை உள்ள சத்புருஷால் மாத்திரம்தான் ஜீவன்முக்தனாக சேர்க்க முடியுது. அவங்க அதுலேருந்து பெரும்பாலும் வழிகாட்டியாக இருக்கிறாங்க. வழிகாட்டுதல்னு சொல்லும்போது பெரும்பாலும் சாமானிய குரு தான் சொல்லலாம். சத்குருவும் வழிகாட்ட முடியும் அத்வைதத்துக்கு. அத்வைதத்தை ஸ்தாபனம் பண்ணி அதுவாக ஆகக்கூடிய ஒரு ஸ்திரத்தன்மை கொடுக்கிறது வழிகாட்டி அல்ல, கைகாட்டி. வழிகாட்டி வாக்கு வடிவம், வரி வடிவம். கைகாட்டி சிம்மத்தை காட்டவோ சுட்டி காட்டவோ இதுதான் நீ சென்றடையும் இடம் என்று சுட்டி காட்டவோ அசையாமல் கை காட்டக்கூடிய கைகாட்டி. அங்கதான் சத்குரு ஸ்தாபனம் ஒரு ஸ்தாபனம் எண்ணுக்கிறார், அதெல்லாம் போக மாட்டார். ஹரே பிரபு தயாநிதி தயாசாகரா சத்யஸ்வரூபா சாஸ்வத சுரூபா சச்சிதானந்த சுரூபா எல்லாம் நீ. ஹே பரம்பொருளே, ஸ்ரீ சத்குரு சித்தராயங்களை ஸ்ரேயசுடன் இருக்க அருள்வாயாக. எங்களுடைய ஸ்ரீ ஆன்மநாட்ட மதத்திற்கு முழு பலத்தையும் கொடுப்பாயாக. எங்கள் மனச்சோர்வை அகற்றி தீரமுடன் நாங்கள் உழைக்க அனுகிரகிப்பாயாக. அசட்டான இந்த உடல் உலக வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு, அதாவது பற்று, பந்தம், உறவு இதிலிருந்து வரும் ஆசை, கோபம், ஆத்திரம், அவசரம், துவேஷம், விரக தாபம், பயம், துக்கம் இதில் நீக்கி சத்திய பாதையில் எங்களை நடத்துவாயாக. சபலம், சலனம், சந்தேகம் இவைகளால் தோன்றும் இருமயமான இந்த உலகை விட்டு உறுதி, அமைதி, சாந்தி, மௌனமாகிய ஆனந்த உலகுக்கு எங்களை அழைத்துச் செல்வாயாக.
யமபயத்தை போக்கி, அதாவது இன்னொரு கர்ப்பத்தை நாங்கள் அடையாமல் காலாகாலம் கடந்த அந்த ஒன்றால் எங்களை ஆக்குவாயாக. ஆசையால் வரும் மோகத்தையும், மோகத்தால் வரும் கோபத்தையும், கோபத்தால் வரும் அறிவு மயக்கத்தையும், அறிவு மயக்கத்தால் வரும் ஆத்ம நாசத்தையும், அந்த ஆத்ம நாசத்தினால் நாங்களும் நாசமாகாதபடி
எங்களை காப்பாற்றி அருள்வாயாக.
எங்களை காப்பாற்றி
அருள்வாயாக.
எங்களை காப்பாற்றி
அருள்வாயாக.
குருவடி சரணம், திருவடி சரணம், எல்லாம் எல்லாம் எல்லாம்.
எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே. எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே. எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே. எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே.